Sindhu Bhairavi new promo. அம்மா எப்படிம்மா டிவோர்ஸ் பேப்பரில் சைன் வாங்குறது அப்படின்ற மாதிரி ஐஷு கேட்குறாங்க. ஐஷு அது நீ தாண்டி வாங்கணும் அம்மா, அவள் சரியான உஷாராக இருக்கா, அவகிட்ட போய் எப்படிம்மா வாங்க முடியுன்றாங்க. என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன் எனக்கு தெரியாதடி, டிவோர்ஸ் பேப்பரில் நீ சைன் வாங்கி தான் ஆகணுன்றாங்க. அவள் ஏதாச்சும் கேட்டாலும் சமாளிச்சிரு. அம்மா அந்த சிந்துவை சமாளிக்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயமான்றாங்க. ஏன்னா அவள் எதுக்கு என்னன்னு ஏதாச்சும் கேள்வி கேட்பா. உடனே மகா ஒரு பிளான் சொல்கிறாங்க. நான் சொன்ன பிளான் மாதிரி நீ செய், கண்டிப்பாக நம்மளோட பிளான் சக்ஸஸ் ஆகுன்றாங்க. அப்படியேம்மா சொல்கிற, அப்படிதான் நீ இதை மட்டும் செய்ய, கண்டிப்பாக நினச்சிட்டு நடக்கும். சரி ஓகேம்மா அப்படின்றாங்க. இன்னைக்கு பாரு எப்படி நம்ம வழி கொண்டு வரன்னு மட்டும் பாரு அப்படின்ட்டு ஐஷு போகிறாங்க. மகா இருந்துட்டு எப்படியாச்சும் வந்து அவள் டிவோர்ஸ் பேப்பரில் சைன் போட்டாங்கன்னு அப்புறம் நான் நினச்சது நடந்துரும் அப்படின்ட்டு மகா சந்தோஷமாக இருந்துட்டு இருக்காங்க. அப்புறமா வந்து உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். என்ன ஐஷு என்கிட்டலாம் பேசணும்னு சொல்கிற, என்ன விஷயம்ன்றாங்க. இல்லை இந்த பேப்பர்லாம் நீங்கள் சைன் போடணுன்றாங்க. பேப்பரா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுறாங்க. வேற எந்த பேப்பரும் இல்லை, ஆதார் கார்டில் பேர் மாற்றணும் அவ்வளோதான் சொல்லுவாங்க. அது சிந்துவுக்கு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா என்றைக்கும் பேசாதவங்க என்னைக்கு வந்து ஆதார் கார்டில் பேர் மாற்றணுன்றாங்கன்னா காரணம் இல்லாத இருக்காதே அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய பேசால என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.